கார்ப்பரேட் உலகையே உலுக்கிய அதிர்ச்சி செய்தி. தொழிலதிபர் அனில் அம்பானியின் நிறுவனத்தில் அமலாக்கத்துறையின் அதிரடி நடவடிக்கை. ரிலையன்ஸ் பவர் லிமிடெடின் தலைமை நிதி அதிகாரியும் நிர்வாக இயக்குநருமான அசோக் குமார் பால் பணமோசடி வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள போலி வங்கி உத்தரவாத மோசடி தொடர்பாக இந்த முக்கிய கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. டெல்லி காவல்துறையின் முதல் தகவல் அறிக்கையைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்கியது. ஒடிசாவைச் சேர்ந்த பிஸ்வால் ட்ரேட்லிங்க் என்ற போலி நிறுவனம் 8% கமிஷனுக்கு போலி வங்கி உத்தரவாதங்களை வழங்கி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிறுவனத்திற்கு பல ரகசிய வங்கி கணக்குகள் மற்றும் கோடிக்கணக்கான சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்திய சோலார் எனர்ஜி கார்ப்பரேஷனுக்கு வழங்கப்பட்ட 68.2 கோடி ரூபாய் வங்கி உத்தரவாதம் போலியானது என நிரூபிக்கப்பட்டதும் இந்த மோசடியின் தீவிரம் வெளிச்சத்திற்கு வந்தது. இது உண்மையானது என்று நம்ப வைப்பதற்காக sbi.co.in என்பதற்கு பதிலாக s-bi.co.in என்ற போலி மின்னஞ்சல் டொமைனை பயன்படுத்தியுள்ளனர். அனில் அம்பானி குழும நிறுவனங்களில் முன்னர் நடத்தப்பட்ட சோதனைகளில் கிடைத்த ஆதாரங்களுக்கும் இந்த வழக்குக்கும் நேரடி தொடர்பு இருப்பதாக அமலாக்கத்துறை கூறுகிறது. விசாரணை தொடரும் நிலையில் மேலும் பல பெரிய தலைகள் சிக்குவார்களா என நாடு உற்று நோக்குகிறது.